குஞ்சுகளா வித்துட்டோம்னா நமக்கு தொல்லையே இல்லை, காய் கை காசு வந்துடும்.
காசு வந்துடும்.
அதை விட்டுட்டு நீங்க ஏன் பட்டாக்களை செய்யறீங்க?
இப்போ கஷ்டமா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிருந்து எடுக்கிறதுக்கு நம்ம வளர்த்தி அதை விற்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ வெளியே எடுக்கிறது எந்த மாதிரி இருக்கு, கோழி எப்படி வருங்கிறது நம்ம கணிக்க முடியாதுங்க.
இந்த வெள்ளை மட்டும் கொஞ்சம் முடிக்கி
இப்போ நம்மளா
ம் ம்
விடுங்களேன். அதில்
இருக்கிறதுனால நம்மளே ப்ரீடிங் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா
எதை
ம்
இப்போ தரமான பட்டா கொடுக்கலாங்க.
பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்குது அது.
ஓகே,
நம்ம கஸ்டமருக்கு நல்ல தரமான பட்டாவாக கொடுத்துருங்க.
கொடுத்துடலாம்.
ஓ, அடைக்காக திரும்பிக்கிட்டு இருக்குது அது.
அதனால வந்து நீங்க இதைய தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
சரிங்க பிரதர், இப்போ நிறைய பொட்டைகள் பாக்குறவங்க கிட்ட கலர் கலரா பொட்டைகள் இருக்கு.
ஆமாங்க.
இந்த பொட்டைகளை எப்படி தேர்வு செய்யறீங்க? நல்ல தரமான பொட்டை அப்படின்னா எப்படி தேர்வு செய்யலாம்?
தேர்வு செய்யறதை பற்றி பார்த்தீங்கன்னா உடம்பு தடங்க.
ஓகே,
முதல் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா உடம்பு தரத்தில் இருந்ததுன்னா மட்டும்தான் குஞ்சு நல்ல குஞ்சுலாம் வரும், லோடாக இருக்குது.
சரிங்க.
முகலட்சணம் மெயினுங்க.
முகலட்சணம், முகலட்சணத்துல என்னென்னலாம் பாக்குறீங்க?
முகலட்சணம்
அதாவது இந்த கண்ணு சுத்தம்.
முகல இல்லை என் கண்ணு சுத்தம், மூஞ்சி தலை வந்து சிறுசாக இருக்கணுங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் நிறம் பார்த்தீங்கன்னா மின்னாப்போடு இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த போட்டை.
ஆ ஆ ஆ ஷைனிங்கா இருக்கணுங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.